என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த வீடியோவில் வணக்கத்துக்குரிய காஞ்சி பெரியவங்க எடுத்து சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன், கேளுங்க. அதாவது சாப்பாடை பற்றி சொல்கிறாங்க. சாப்பாடு நம்மளுடைய பாரம்பரிய சாப்பாடு, அதை சாப்பிட்ற முறை, அது ஏன் அப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்கிறாங்க. எளிமையாக தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு தடவை காஞ்சிபுரத்தில் பெரியவங்களை பார்க்க நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. வழக்கம் போல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது திடீர்னு பெரியவங்க கேட்குறாங்க, வீட்டில் சாப்பிட்றோம், அப்புறம் கல்யாணம் மற்ற விசேஷங்களுக்கு போகிறப்போ சாப்பிட்றோம், அது எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்குறாங்க. வாழை இலையில் எல்லா ஐட்டங்களும் வச்சதும் சாப்பிட்றோம் அப்படின்னு அங்கே இருந்தவங்க பதில் சொல்கிறாங்க. அது சரி, எல்லாரும் சாப்பிடும்போது எதை எதை எந்த ஆர்டரில் எடுத்துக்குவீங்க அப்படின்னு பெரியவங்க கேட்குறாங்க. ஓ, அதை கேட்குறீங்களா ஐயா? முதல்ல சாம்பார், அடுத்தது ரசம், அப்புறம் பாயசம், பட்சணம், கடைசியாக மோர்னு அங்கே இருந்த பல பேர் சேர்ந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி ஒரு ஆர்டர் வச்சுருக்காங்க தெரியுமா அப்படின்னு மகா பெரியவர் கேட்டதும், இப்படி ஒரு கேள்வி ஐயா கேட்பாங்கன்னு இவங்க யாருக்கும் தெரியல, அவங்க எதிர்பார்க்கவும் இல்லை. அப்படியே மௌனமாயிட்டாங்க. பெரியவங்களே சொல்லுவாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு ஒரு சிரிப்போட பெரியவங்க சொல்ல தொடங்குறாங்க. இலையை போட்டோடனே வாழ்க்கை அப்படியே பசுமையாக பச்சை பசேல்னு இருக்கேன்னு அதில் மயங்கிடாத அப்படின்னு முதல்ல அது மேலே தண்ணியை தெளிக்கிறாங்க. அப்புறம் பாயசம், அதுக்கு எதிரில் பச்சடி. எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா? பாயசத்தால் பிறந்த ஸ்ரீராமனையும் தயிர் வெண்ணெய் பிரியனான ஸ்ரீகிருஷ்ணனையும் சாப்பிடும்போது நினச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். முதல்ல குழம்பு, இதில் தான் இருக்குது. தான் அப்படின்னா வெண்டைக்காய், சுண்டைக்காய், பூசணி, பரங்கி, கத்திரி, முருங்கைக்காய் அப்படின்னு ஏதேதோ இருக்கும்ல, அதுதான் தான். நாம் பிறந்துடுறோம். பிறந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுமே தான் அப்படிங்கிற அகங்காரம் நம்ம மனசில் வந்துடுது. அதனால் நாம் குழம்பி போயிடுறோம். குழம்பு சரியா? அந்த தானை, தான்னா இங்கே காய்கறி, அந்த தான்களை தானை எடுத்து கொஞ்சமாக சாப்பிட்டு தீர்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். அப்போது தான் இல்லாததால் ஒரு தெளிவு வந்துடுது. இந்த இடத்துல தான் வந்து அகங்காரத்தை குறிக்குது. அதாவது ரசமான மனநிலை, அதுதான் ரசம். அது தெளிவாக இருக்குல்ல? தான் இல்லாமல் தெளிவாக இருக்கிற மனசில் ரசமான எண்ணம் வந்துடுது. அது வந்ததும் எல்லாமே இனிப்பாக பாயசம் போலவும் மற்ற இனிப்பு பலகாரங்கள் போலவும் ஆயிடுது. கடைசியாக மோர். மோர்னா என்ன? அது எப்படி கிடைக்குது? பால்லேருந்து தயிர் கிடைக்குது, அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறோம். வெண்ணெய் எடுத்தப்புறம் மிஞ்சி இருக்கிறது மோர். அதாவது மோர்லேருந்து எதையும் பிரித்து எடுக்க முடியாது. அதுக்கு மேலே மோர்லேருந்து வேறு எதுவும் எடுக்க முடியாது. அதாவது மோருக்கு அடுத்த பிறவி இல்லை.
இந்த விதமாக சாப்பிடும் சம்பிரதாய முறையிலிருந்து நமக்கு என்ன புரியுது? நாமளும் அகங்காரத்தை விட்டுட்டு மனசு தெளிஞ்சு ரசமாக வாழ்க்கையை அனுபவித்து யாருக்கும் எந்த கஷ்டங்களும் கொடுக்காம எல்லோருக்கும் இனிமையாக நடந்துக்கிட்டு, அதாவது நல்லபடியாக ஒத்துமையாக வாழ்ந்து, சரியா, கடைசியில் பரமாத்மாவோடு கலந்துட்டா அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. அதாவது நோ மோர், நோ மோர் பிறவிகள். சாதாரணமான மக்களுக்கும் இந்த அடிப்படை விஷயம் போய் சேரணும். ஒவ்வொரு நாளும் சாப்பிடும்போது ஒரு நிமிஷமாவது இதையெல்லாம் நினச்சி பார்த்து எல்லாரும் பகவானோட திருவடியை பற்றிக்கணும் அப்படிங்கிற உயர்வான எண்ணத்தில் தான் நம்ம வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துற மாதிரி நாம் தினமும் அனுசரிக்கிற சாப்பாட்டு முறையையே அமைச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க வணக்கத்துக்குரிய காஞ்சி பெரியவங்க. எவ்வளவு எளிமையாக வாழ வேண்டிய முறையை விளக்கி இருக்கிறாங்க பாருங்க பிள்ளைங்களா. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைச்சு வாழ வேண்டிய நெறிமுறைகளையும் அதோட சேர்த்து காட்டி இருக்கும் நம்ம பெரியவங்க, அதாவது நம்ம நாட்டோட முன்னோர்கள் எவ்வளவு மகான்களா ஞானிகளா இருந்து நமக்கு வழிகாட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்க பாருங்க. இது போன்ற விஷயங்களை உங்கள் பிள்ளைங்கள்கிட்ட கட்டாயம் பகிருங்கள்னு வழக்கம் போல் கேட்டுக்கிறேன் இளம் பெற்றோர்களே, குறிப்பாக அம்மாக்கள். என்ன பிள்ளைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. இது போன்ற செய்திகளை உங்கள் நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தோட இல்லை கதையோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. பிள்ளைங்களா, மறுபடியும் சொல்கிறேன், பாரதம் புண்ணிய பூமி. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.